S I R மூலமாக முதன் முதலில் ஆம் ஆத்மி கட்சி தான் தோற்கடிக்கப்பட்டது என்று ஆம் ஆத்மி கட்சியின் மாநில தலைவர் வசீகரன் தெரிவித்துள்ளார். S I R எதிர்த்து ஆம் ஆத்மி கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள பனகல் மாளிகை அருகே நடத்தப்பட்டது. இதில் அக்கட்சியின் மாநில தலைவர் வசீகரன், நடிகரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் வி சேகர், காங்கிரஸ் கட்சி சார்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் டாக்டர் கே விஜயன், கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தனியரசு, ஆம் ஆத்மி கட்சியின் தமிழக மேலிட பொறுப்பாளர் பங்கஜ் சிங் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி பிரமுகர்கள் பங்கேற்று ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
எஸ்ஐஆருங்கிறது மக்களுக்கு நல்லது செய்யணும், எல்லாரையும் ஓட்டு போட வைக்கணும். ஆனால் இதற்கு மாறாக ஓட்டுகள் போடாமல் வைக்கிறது எப்படி? ஓட்டு போடக்கூடாது, மக்கள் யாரும் ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைக்கிற விஷயத்த இதை முதல்ல கண்டுபிடிச்சதே நாங்கள் டெல்லியில் தான். டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் போட்டியிட்ட தொகுதியில் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போதாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டது. எப்படிங்க ஜெயிக்க முடியும்? அதை தான் நாங்கள் அப்போலேருந்து முதல்ல நாங்கள் வலியுறுத்திக்கிட்டே தான் இருக்கிறோம். டெல்லியில் நாங்கள் தோக்கலை. இது தொகுதி செஞ்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இடமா, ஒரு ஸ்டேட்டாக அதை வந்து மாற்றினாங்க. பாஜக வந்து திட்டமிட்ட சதியால் தான் டெல்லி ஆம் ஆத்மி அரசு தோற்கடிக்கப்பட்டது. அதே வேலையை இன்னைக்கு பீகாரில் செஞ்சுட்டாங்க. இதை தமிழ்நாடு எப்பவுமே எல்லாத்துலேயும் முன்னாடி இருக்கும்.
அப்புறம் நீங்கள் ஆதார் கார்டை சொல்லுங்கன்னா இணைச்சிட்டா பாதி குழப்பம் தீர்ந்தது. அதை தவிர வீடு மாறுறவங்க, அட்ரஸ் மாறுறவங்க, ஊர் மாறுறவங்க, வேலை மாறுறவங்க, அது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலாம். அன்னைக்கு தேர்தல் கமிஷன் சொல்கிறாங்க, நாங்கள் பத்து நாளில் அஞ்சு கோடி பேருக்கு அப்ளிகேஷன் கொடுத்துட்டேன்னு. தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் நம்முடைய பிடிஆர் அவர்கள் என்னுடைய தொகுதியிலேயே பத்து பர்சன்ட்டுக்கு மேலே கொடுக்கவே இல்லை இவங்க அப்படின்றாங்க. அப்போ இது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தமிழ்.
எல்லாம் சொன்னார்கள், பீகாரிலே வெற்றி பெற்றோம் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் ஊரே தெரிந்த கதை. பீகாரிலே தேர்தல் நடக்கின்றது. நடப்பதற்கு முன்னாலே ஒவ்வொரு வங்கி கணக்கையும் பத்தாயிரம் ரூபாய் போட்டால் ஏன் ஓட்டு போட மாட்டார்கள்? எந்த எல்லா ஏழையும் எல்லா பண கஷ்டம் எல்லாரும் செய்வார்கள். ஆனால் இதை வைத்து வெற்றி பெற்று விட்டு ஜனநாயக முறையிலே வெற்றி பெற்று என்று சொன்னால் அமித்ஷாவும் மோடியும் உத்தமர்களா? இனி இந்தியாவை முழுவதும் ஒரே கட்சி ஒரே தேசமாக ஆக்க முயற்சி செய்கிறார்கள். இவர்கள் சர்வாதிகார நாடாக ரஷ்யா போல இந்தியாவையும் கொண்டு வர என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்தியாவை முடியாது. இந்தியா சைனா போன்று மக்கள் தொகை அதிகமாக உள்ள நாடு, பல கட்சிகள் உள்ள நாடு, யாரும் இவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். இங்கே தமிழ்.